எடுத்துட்டேன். வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. என்னோடய மூணாவது தம்பி குழந்தைய வந்து தொட்டிலில் போடுறாங்க, பேர் வைக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து சித்தப்பா வீட்டுக்கு போகிறேன். ஒரே தெருவில் தான் ரெண்டு பேர் வீடுமே இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகும்போது தம்பி வந்து தொட்டில் கட்டுறதுக்கு மேலே கயிறு கட்டிகிட்டு இருந்தான். அம்மா தான் எப்போவுமே பார்த்திங்கன்னா தொட்டில் கட்டினா அந்த புடவெல்லாம் கட்டுவாங்க கூட. ஸோ அதனால் அம்மா வந்ததுக்கப்புறமா கட்ட ஆரம்பித்தாங்க. கூரை புடவை கட்டுவோம். கூரை புடவை அல்லது கூரை வேஷ்டி இப்படி கட்டுவாங்க. கூரை புடவை வந்து ஃபஸ்ட்டு இது ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு குழந்தைய கட்டி கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கூரை வேஷ்டி கட்டினாங்க. அவருடைய மேரேஜில் நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் மேலே வந்து மாட்டி வச்சுருக்காங்க. எனக்கு வந்து நாங்கள் 3 பேர் அக்கா தங்கச்சி, 3 தம்பி. சித்தப்பாவுக்கு பொண்ணு கிடையாது, நாங்கள் 3 பேர் தான். அவருக்கு 2 சன், செகண்ட் சன்னுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாய் பேபி பிறந்திருக்கு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பேபியும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதாவது நம்மளுடைய சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் போட்டிருக்கேன். ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட் வந்து இந்த தீட்டு கழிக்கிறது சொல்லுவாங்க. சில பேர் ஐயர் வச்சு பண்ணுவாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை. நம்ம வீடெல்லாம் தொடச்சி நம்ம பெட்ஷீட்டு பில்லோ எல்லாமே வந்து அலசி போட்டு கோமியம் வீடு ஃபுல்லாக தெளிச்சிருவாங்க. பூஜை பாத்திரம்லாம் விளக்கி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பூஜை செய்வாங்க. அதுக்கப்புறமா குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட பட்டு புடவையில், கல்யாண பட்டு புடவை சொல்லுவாங்க இல்லையா, ரிசப்ஷன் கட்டுவோம் இல்லையா, அந்த புடவையில் போட்டு சாமிக்கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தொட்டிலில் போடுவாங்க. அம்மா, நான், பின்னி அதாவது சித்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி ஒய்ஃபோட அம்மா எல்லோரும் சேர்ந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் எங்கள் பழக்கம். தொட்டிலெலாம் கட்ட மாட்டாங்க. இந்த புடவை அல்லது வேஷ்டியில் தான் அந்த யானை துளி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் கட்டுவாங்க. என்னுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய அம்மா அவங்க ஃபோட்டோ, அக்கா என்னோடய அக்காவோட ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு வந்து காலில் கொலுசு எல்லாம் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தான் குழந்தையோட அம்மா, என்னோடய மூணாவது தம்பியோட ஒய்ஃப் லாவண்யா ஹரி. கால் பத்துமா அவருக்கு?
வந்துடும் போல.
அது அமைக்குள்ளார்ல கீழே இருக்கிறது அப்புறம் வரும்.
வந்துடும்.
அவங்க பெரியம்மாவோட கிஃப்ட்டு, பெரியம்மா பெரியப்பாவோட கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலுக்கு கொலுசு, அப்புறம் பார்த்திங்கன்னா இடுப்புக்கு அருணா கயிறு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னோடய ரெண்டாவது தம்பி. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தொட்டில் போட்டதுக்கப்புறமா எல்லாருமே அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கோல்டு, அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸு எல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஃபுல் வீடியோவுமே நான் கொடுக்குறேன். என்னுடைய இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும். நார்மலாக ஃபேமிலியில் வந்து எப்படி வந்து நம்ம இருப்போம் அப்படி தான் இருக்கும்.
கீழே ஊத்து, தெரியுது பாரு.
அங்கெல்லாம் காட்டுறேன்.
காமி காமி அக்கா குழந்தை
பார்த்து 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 இப்படி கையில வச்சுக்கோங்க.
ஏய் அம்மா எங்க வா. குழந்தை இறக்கி விடுமா.
பேச
பேப்பரோட
அதுக்குள்ள போதும்.
பிரியா லாவண்யாங்க இங்க
நீங்க ஹரி.
போகாத.
அவ்வளவு பாப்பா பாப்பா பாப்பா.
ம்
தம்பி உள்ளால போடுறாங்க.
ம்
வீடியோ கால் காமிமா, வீடியோ கால் பாப்பா.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க தொட்டிலில் போட்டாச்சு. முதல்ல வந்து குலதெய்வ பேரை ஒவ்வொருத்தராக சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா வந்து குழந்தைக்கு ஒரு 3 பேர் குலதெய்வ பேர் சொல்லிட்டு நம்ம என்ன பேர் வச்சோம் அதை சொல்லுவாங்க. என்ன பேர் நீங்களும் பாருங்கள்.
முனீஸ்வரா முனீஸ்வரா முனீஸ்வரா.
வீடியோ கால் போடுமா ரெண்டு பேரும்.
சொல்லிட்டேன்.
விசாகன் விசாகன்
எல்லாரும் சொல்லுங்க.
இனிமே நாங்க
அம்மா அப்பா சொல்லு. சாகர் விசாகர்.
என்ன ரமேஷ் வா.
பாப்பாக்கு பேர் சொல்லிட்டு வா, விசாகன் சொல்லிட்டு வா. அப்போ எல்லாம் சொல்றாங்க பாரு.
எல்லாரும் ஓடியாங்க சொல்லுங்க.
பேப்பர் எடுக்கக்கூடாது.
எடுக்காதே போட்டாங்க
ரெண்டு எடுத்து தின்னு. பேப்பர்.
அது எல்லாருக்கும் கொடு.
குழந்தையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா விசாகன். அதாவது நம்ம ஜாதகம் பிறந்த நேரம் ஜாதகம் பார்க்கும்போது வர எழுத்தை வச்சு வந்து இந்த பேர் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் முருகரோட அருளால் பிறந்த குழந்தைன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. பூஜை முடிஞ்சோன்னே அம்மா எல்லாருக்கும் விபூதி குங்குமம் வச்சு விட்டாங்க. இதேமாதிரி விசேஷ நாளில் நம்மளுடைய வீட்டில் பெரியவங்க கையில் மஞ்சள் குங்குமம் விபூதி வச்சுக்கிறது நல்லது. வந்தவங்க எல்லாருமே வந்து வச்சுக்கிட்டாங்க.
நெட்டு இல்லை, சாதா போனே, சாதா போன் எடுக்க மாட்டேன்.
எல்லாரும் குழந்தைங்க வச்சுக்கிட்டாமா?
பாப்பா
இது அம்மா இங்கே தான் இருக்கு.
அம்மா வந்து குழந்தைக்கு ரிங்கு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு வந்த கிஃப்டெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் இன்னும் வந்துட்டுருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக தான் கொடுத்தேன்.
நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சுங்க. புரட்டாசின்றதுனால வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து செஞ்சாங்க. என்னோடய அம்மா அத்தை எல்லாம் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அவரும் வந்து ஊர்லேருந்து வந்துட்டாருங்க. வந்தவுடனே நான் எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாம் கொடுத்துட்டு ரிங்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வீடியோ வந்து நான் போடலை, ரிங்கு வாங்கியிருந்தேன். ஸோ அதுவும் வந்து குழந்தைக்கு போட்டுட்டு குழந்தைய வந்து வாழ்த்திட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே விசாகனை நல்ல நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோட நல்ல கல்வியோட நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு வாழ்த்துங்க. இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.